எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை மரத்தில் இருக்கிற பிசின் னால என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாதாம் பிசினை எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே சேம் மெத்தடில் முருங்கைக்கீரை பிசினை நம்ம யூஸ் பண்ணணும். மெயினாக நாட்டு மாட்டு பால் கிடச்சிது அப்படின்னா நல்ல நன்மை. நாட்டு மாட்டு பாலில் நைட்டே ஊற வச்ச பாதாம் பிசினை வந்து கலந்து நாட்டு சர்க்கரையோடு கலந்து குடிக்கும் போது அதிக பெனிஃபிட்ஸ் இருக்குது. நாட்டு மாட்டு பால் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எருமை பால் போட்டுக்கலாம். எருமை பால் குடிக்க முடியாதவங்க பசும்பால் சேர்த்திக்கலாம். பசும்பாலுங்கிறது ஒரு மூணாவது ஆப்ஷன் தான். இது ரெண்டு கிடைச்சதுன்னா ரொம்பவே பெட்டருங்க. இந்த முருங்கை பிசின் சாப்பிட்றதுனால என்ன நன்மை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கால்சியம் குறைபாடு இருந்ததுன்னா அது சரியாயிடும். அடுத்தது உங்களோட ஹீமோக்ளோபின் அளவை வந்து அதிகரிக்கும், இளநரை இருக்காது, முடி உதிர்வை வந்து குறைச்சிரும். அடுத்தது இந்த முருங்கைக்கீரை பிசினை வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, பாலோட கலந்து காலையில் ஆண்கள் குடிச்சிக்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைபாடு நீங்கி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இரத்த சோகை வந்து சரியாயிடும், உங்களோட தசை பிடிப்பு நீங்கும். அடுத்தது அடிக்கடி யூரின் போகிறவங்க வந்து இந்த பாதாம் பிசினை வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அடிக்கடி யூரின் போகாது. இந்த குழந்தைங்கள்லாம் பெட்ல எல்லாம் யூரின் போவாங்க இல்லைங்களா, அந்த குழந்தைங்களுக்கு சும்மா டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது உடல் சூடு தணியும், கெட்ட கொழுப்பு வந்து கரைஞ்சிரும். இப்போ டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதாம் பிசினை வந்து அப்படியே நாட்டு சர்க்கரை பாதாம் பிசின் மாதிரியே இருக்கு இல்லைங்களா முருங்கைக்கீரை பிசினு, இதை வந்து நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து வெறும் வயிற்றுல அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லை பாலில் கலந்து குடிக்கும்போது உங்களுக்கு உடல் வந்து கட்டுக்கோப்பாக நல்லா அழகாக இருக்கும், முகப்பொலிவு பெறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.